ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்று கொண்டு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நம்ம எங்கே போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கடா போயிட்டு இருக்காங்க, நடுக்காட்டுக்குள்ளே போகிறாங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம நாமக்கல் மாவட்டம் பரமத்திவேலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கபிலர் மலை அப்படிங்கிற ஊருக்கு தான் வந்து நம்ம போகிறோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரமத்திவேலூர்லேருந்து உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா இந்த மலை இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா ஜேடர்பாளையத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் வந்து இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா எதுக்கு பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முருகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரொம்ப வந்து தைப்பூசம் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இது வந்து தைப்பூசத்தில் பார்த்தீங்கன்னா கட்டுக்கிடங்காத கூட்டம் இருக்கும். மலையை சுற்றிலும் வந்து ஏகப்பட்ட மக்கள் அப்படியே திரளாக வந்து திரண்டு வருவாங்க. தேர்க்கூட்டங்கள் வந்து கட்டுக்கடங்காமல் வந்து இருக்கும். இந்த கோவில் தான் அது. அந்த கோவிலுக்கு வந்து நம்ம போகலாம். மேலே வந்து உச்சி பிள்ளையார் இருக்குது. மோஸ்ட்லி வந்து அங்கே யாரும் வந்து மக்கள் வந்து போக மாட்டாங்க. மேலே முருகரோட வந்து தரிசனம் முடிச்சுட்டு கீழே வந்துருவாங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம், எப்படி வந்து கோவில் அமைப்பு கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் இருப்பார். அவரை தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்கட்டு வழியாக ஏறி மேலே போகணும். நம்ம வந்து விநாயகரை கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே ஏறணும். இது வந்து ரொம்ப மிகப்பெரிய மலைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்ன மலை தான். நார்மலான இதுதான், டக்குன்னு வந்து ஏறிடலாம். ஆனால் கோவில் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர் கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம போகையில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இடும்பன் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த இடும்பன் கோவில் வந்து மோஸ்ட்லி அதிகமாக யாரும் இடும்பன் அங்கே வந்து கும்பிட மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். பழனியிலையும் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இடும்பன் மலைன்னு இருக்குது. அங்கேயும் வந்து அதிகமாக மோஸ்ட்லி போகிறாங்க. ஆனால் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா போகிறதில்ல. அது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா என்ன ரீசன் சொல்லி கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய மக்களை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் மேலே போகும்போது அடுத்து ஒரு விநாயகர் இருப்பார். அவரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் படியேறி லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு இந்த சைடு அந்த சைடு திரும்பி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வயிறு குவா குவான்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே சாமி பார்க்க வந்தோம், சாமி பார்த்து முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னா நமக்கு தான் வயிறு கத்துதுன்னு பார்த்தா இங்கே இருக்கக்கூடிய குரங்குகள் அதுக்கு மேலே பாவமாக இருக்குது. பசிக்கும் போல் நிறைய ஏகப்பட்ட குரங்குகள் இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நம்ம ஃபோனை கையில் வச்சிருந்தோம்னா அது வந்து அப்படியே லபக்குன்னு கவிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவை ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாமியை கும்பிட்டோம். மலைகள் வந்து அந்த காலத்துலேருந்தே இருக்குது. ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கிடையாது. இந்த கோவில் காலங்காலமாக இருக்குது. எங்களோட தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே வந்து இந்த கோவில் இருக்கிறத நான் வந்து கேள்விப்பட்டேன். பழமையான கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் முருகர் வந்து எதா வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வடிவேலராக வந்து இந்த கோவில் வந்து காட்சி கொடுக்குறாரு. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா சஷ்டி, கிருத்திகை, எவ்ரி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா செவ்வாய்க்கிழமையும் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். காலையில் முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜைன்னு சொல்லி 3 கால பூஜைகள் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம் பண்ணி ஆராதனை தீபாராதனை எல்லாமே வந்து நடக்கும். நீங்கள் யாராவது பக்கத்தில் போயிருக்கீங்க அப்படின்னா உங்களோட அனுபவம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் வந்து போயிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து போயிருக்கீங்க, தேர்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் தேர் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும், ஏகப்பட்ட கூட்டமாக இருக்கும். தேர் பார்த்தீங்க அப்படின்னா 5 நாள் தேர் நடக்கும். அதில் முதல் நாள் தேரில் தான் வந்து தேர் இழுப்பாங்க. அவ்வளோ கூட்டம் இருக்கும். தீர்த்தமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தீர்த்தம் எடுத்துகிட்டு வரும்போது அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டு வழியாக ஏறி போனோம் அப்படின்னா தான் வந்து உச்சி பிள்ளையார் கோயில் போவாங்க. இந்த உச்சி பிள்ளையார் கோயில் போவையில் படிக்கட்டுகள் வந்து கொஞ்சம் வந்து டஃப்பாக தான் இருக்கும். ஏறுறது வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏறிட்டோம் அப்படின்னா மேலே போயிட்டு உச்சி பிள்ளையார் மேலே இருந்து கீழே பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். ரொம்ப சின்ன வே தான் இருக்கும். அதில் சுற்றி வர்றது கொஞ்சம் ஸ்லிப் ஆனோம் அப்படின்னா அவ்வளோதான், டக்குன்னு கீழே தான் விழணும். நீங்கள் யாராவது உச்சி பிள்ளையார் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நான் வந்து ஒரு டைம் வந்து உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து போயிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த படிக்கட்டு வழியே போனோம் அப்படின்னா அங்கே வந்து சுனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எரியமங்கலம் பெருமாள் கோயில் போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுனைன்னு சொல்லி அங்கே வந்து உப்பு இதெல்லாம் வந்து வெல்லம் இதெல்லாம் வந்து வீசுவாங்க. அதே மாதிரி இந்த கோவிலே வந்து சுனை வந்து இருக்குது. இந்த படிக்கட்டு எங்கே போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிட்டு இறங்குற படிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி இந்த படிக்கட்டு வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. திருவிழா டைம், அதாவது தைப்பூச டைம் தான் வந்து இந்த படிக்கட்டு வழியே இறங்குவாங்க. அந்த படிக்கட்டு வழியே ஏறி வந்து இந்த படிக்கட்டு வழியே இறங்குவாங்க. அந்த படிக்கட்டில் வந்து ஏறின படிக்கட்டு வழியே இறங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கூட்டம் கட்டுக்கடங்காமல் இருக்கும். ஸோ அதனால இந்த படிக்கட்டு வழியே இறங்குறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. சரி, ஓகே, வாங்க. நம்ம வந்து தரிசனமெல்லாம் சிறப்பாக முடிச்சாச்சு. உள்ள கருவூலத்துக்குள்ளே இருக்கிற சாமியை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஸோ அதனால் நான் வந்து எடுக்கல. கோபுர தரிசனமே வந்து கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கோபுரத்தை தரிசனம் பண்ணிக்க கண்டிப்பாக வந்து அனைத்து புண்ணியங்களும் கிடைக்கும். சரி, ஓகே, வாங்க. குரங்குகள் வந்து இங்கே ஏகப்பட்ட குரங்குகள் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து நம்ம கோயிலுக்கு வந்திருந்த பக்தர் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து பிஸ்கட் போட்டார். குரங்குகள்லாம் வந்து சண்டை கட்டி எடுத்துக்கிச்சு. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை, டேக்கர், வாழ்க வளமுடன்.